நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இறைவனை அடைய வேண்டுமானால் நாம் எப்படி இருந்தால் இறைவனை அடைய முடியும்? சிவனடியாராக மாறினால் அடைய முடியுமா? சிவாலயத்தில் தினம்தோறும் சேவை செய்தால் அடைய முடியுமா என்ற எல்லா கேள்விகளுக்கும் விட இந்த பெரிய புராணத்திலே இருக்கின்றன. இன்று நாம் காணக்கூடிய நாயனார் இறைவனுக்காக அவர் செய்த சேவையை தொடர்ந்து முறை தவறாமல் மூன்று காலமும் செய்து வந்து அதனால் இறைவனுடைய திருவடியை அடைந்தவர். திருப்புகழூர் என்ற ஒரு ஊர் தஞ்சாவூருக்கு அருகில் இருக்கிறது. அப்பர் சுவாமிகள் முத்தி பெற்ற தலம். பெருமான் அக்னீஸ்வரராக எழுந்தருளி அருள் செய்யக்கூடிய அற்புதமான திருத்தலம். இங்கே இன்னும் ஒரு சிறப்புண்டு. சுந்தரமூர்த்தி நாயனார்க்கு இறைவன் செங்கல் கட்டிகளை தங்க கட்டிகளாக மாற்றி கொடுத்த பெருமையுடையது இந்த திருப்புகழூர். இந்த ஊர் மயிலாடுதுறை டு சன்னாநல்லூர் செல்லும் வழியிலே இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த ஊர் மூவர் பாடல் ஞானசம்பந்த பெருமான், நாவுக்கரசடிகள், சுந்தரமூர்த்தி நாயனார் மூவராலும் பாடல் பெற்ற திருத்தலம். இந்த திருத்தலத்திலே முருகனார் என்ற பெயருடைய ஒரு சிவாச்சாரியார் தோன்றி அங்கே சிவபெருமான் மீது நிறைந்த அன்பு பொழியும் காதலுடன் வாழ்ந்த ஒரு சிவாச்சாரியார் அல்லது அந்தணர். அந்தணர் என்பதற்கு அறவோர் என்று பெயர். யார் அறவழியில் வாழ்கிறார்களோ அவர்கள் எல்லாம் அந்தணர்கள். பூணூல் அணிவதாலோ குடுமி வைத்துக் கொள்வதாலோ ஆலயத்தில் போய் தண்ணீர் ஊற்றுவதாலோ அந்தணராக முடியாது. அறவழி நின்று அன்பினால் இறைவனை வழிபடக்கூடிய தன்மையுடையவர்கள். தனக்கு தட்டுக்காசு வருதோ வல்லையோ, சாப்பாடு இருக்கோ இல்லையோ, இருப்பதை வைத்து சாமிக்கு மூன்று காலங்களிலும் காலையில், உச்சி வேளையில், இரவில் நிறைவாக புடிந்த நீராவது அவருக்கு ஊற்றி அவரை குளிக்கச் செய்து அவருக்கு வாசனை மிகுந்த சில மலர்களை கொண்டாவது அவருக்கு மாலை தொடுத்து அணிவித்து வழிபாடு செய்யும் திறமுடையவர்களாக இருப்பவர்களே அந்தணர் என்கின்ற அறவோராகிய சிவாச்ச ஆதி சைவ அந்தணர்கள், ஆதி சைவ அந்தன் சிவாச்சாரியார் என்பவர்கள். இந்த அவன் போட்டுக்கிறான் உள்ளத்தில் அன்போடு, என்னங்க அந்த கோயில் போனால் என்னங்க வருது அப்படின்ட்டு போய் பேருக்கு மணீஸ்வரர் போயிருக்காரு அப்படிங்கிற அளவு தான் இருக்கு. அப்படி அவர்கள் எல்லாம் அந்தணர்களாக ஆக மாட்டார்கள், ஏதோ ஆக மாட்டார்கள். நாம் பேசக்கூடிய இந்த முருகனார் சிவ ஆகமங்களை பயின்று அதன்படி அதிகாலையில் குளித்து, அந்த அது கவனிக்க வேண்டிய வார்த்தை இது. சிவ ஆகமங்கள் அதிகாலை நாலரை மணி முதல் ஐந்து மணிக்குள் குளிக்கச் சொல்லி நமக்கு ஆணையிடுகின்றன. வேதம் வேறு, ஆகமம் வேறு. சிவ ஆகமம் என்பது நாம் எவ்வாறு அதிகாலையில் எழுந்திருக்க வேண்டும், எப்படி குளிக்க வேண்டும், என்ன செயல் செய்ய வேண்டும், எப்பொழுது ஆலயத்திற்கு செல்ல வேண்டும், ஆலயம் எவ்வாறு இருக்க வேண்டும், அந்த ஆலயத்தில் எந்தெந்த காலத்தில் எப்படி வழிபாடு நடக்க வேண்டும், ஒரு ஆலய கட்டமைப்பு எப்படி இருக்கும், இப்படி பல்வேறு செய்திகளை நமக்கு தருவது ஆகமங்கள், சிவ ஆகமங்கள். இது முதலில் தன் நமக்கு அறிவிப்பது காரண ஆகமம். அதன்படி பார்த்தால் உலகாயுதமாக நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை கற்றுத்தருவது காரண ஆகமம். அதிலே கடவுள் வாழ்த்து முதற்கொண்டு கொல்லாமை முதற்கொண்டு நிறைய பொருள்கள் வருகின்றன. அவ்வழியிலே அந்த ஆகமப்படி அதிகாலையில் எழுந்து நீரை குளிர்ந்த நீரில் குளித்து நந்தவனத்திற்கு சென்று வாசனை மிகுந்த மலர்களை பறித்து கொண்டு அதை மாலையாக தொடுத்து திருப்புகலூர் திருக்கோயிலுள்ள வர்த்தமானீஸ்வரம் எனும் மூலட்டானத்தில் எழுந்தருளியிருக்கும் சிவலிங்க மூர்த்தியை தன்னுடைய ஆன்மமூர்த்தியாக கொண்டு சாமிக்கு புனித நீராட்டி, அதாவது திருமூலட்டானத்தில் வர்த்தமானீஸ்வரர் இருக்கிறார் அல்லவா, அந்த மூலவரையே தன்னுடைய ஆன்மநாயகர். ஆத்மநாயகர் என்பது நமக்குள் இருக்கும் இறைவன். நாம் சிவபூஜை செய்யும் பொழுது நம் ஆத்மாவில் இந்த உடலுக்குள் இருக்கக்கூடிய சிவனை வந்து சிறு சிவலிங்கத்தில் எழுந்தருளை செய்து செய்வது ஆத்மார்த்த பூஜைன்னு பேரு. ஆத்ம பூஜை, ஆத்ம லிங்கத்தை எடுத்து பூஜை செய்தல். இங்கே இந்த முருகநாயனார் வர்த்தமானீஸ்வரத்தில் இருக்கின்ற திருப்புகலூரில் இருக்கின்ற வர்த்தமானீஸ்வரர் இருக்கிற மூலட்டானத்தில் எழுந்தருளி எழுந்தருளி இருக்கக்கூடிய இறைவனை அவரையே தன்னுடைய ஆன்மார்த்த மூர்த்தியாக கொண்டு சாமிக்கு திரவிய சுத்தி முதலியவை செய்து, இப்பெல்லாம் கொட பைப்பில் தண்ணி பிடிச்சி அப்படியே ஊத்துறான், தொப்ப தொப்பான்னு அப்படியே சாமிக்கு தண்ணி ஊற்றுவாங்க. சாமிக்கு இங்கே நம்ம பூலாம்பட்டின்னு எங்கள் ஊர்கிட்ட ஒரு ஊர், அந்த ஊர்ல ஒரு வயோதிக சிவாச்சாரியர் இருந்தார். அவர் சாமிக்கு கை சந்தில் அப்படி லேசாக தண்ணி ஊத்துனார். நாங்கள் அபிஷேகம் பார்க்க போயிருந்தோம். இருந்தாலும் என்னையா இவ்வளோ என்னங்கய்யா இவ்வளோ மெதுவாக தண்ணி ஊத்துறீங்க, எப்போ அபிஷேகம் செய்யணும்னு கேட்டுக்கு அவர் சொன்னார், இந்த பூவை படைத்தவர் சிவபெருமான், பூவை மலரச் செய்வது சிவபெருமானுடைய திருக்கரங்கள். சாமி எவ்வளோ மென்மையா இருப்பார், அவருக்கு தொபதபான்னு தண்ணி ஊத்தா வலிக்காதா அப்படிம்பார். அப்படியெல்லாம் சிவாச்சாரியர் நான் கண்டிருக்கிறேன். அப்படி இவர் அந்த சிவலிங்க மூர்த்தியை ஆன்மார்த்த மூர்த்தியாக கொண்டு திரவிய சுத்தி முதலியவை செய்து இறைவனுக்கு குளிர்நீர் ஆட்டி, குளிர்நீர்னா ஒரு குடம் தண்ணியில பத்து சாமிக்கு ஊத்துறது கிடையாது. மூலவருக்கு அங்கங்க லபால் தபால்னு ஊத்துற தண்ணி குடத்துல எடுத்து அதை மாடு கழுவுற மாதிரி கழுவுறது. அப்படியெல்லாம் அவர் கழுவுல முருகநாயனார். பொறுமையா அவருக்கு தண்ணி அந்தால வச்சு சொம்பள குழந்தைக்கு தண்ணி ஊற்றுவது போல ஊற்றி அவருக்கு அருமையான துவைத்த நல்ல வேட்டி கட்டி, என்ன வேட்டி, துவைத்த நல்ல, நாம மட்டும் குளிச்சுட்டு தினம் துவைச்ச வேட்டி கட்டுறோம் இல்ல, சாமிக்கு அதே அழுக்கு வேட்டியே எடுத்து அப்படியே அப்படி தூக்கி போடுறதுதான். பார்த்தீங்களா, தஞ்சை மாவட்டத்துல நிறைய கோயில்ல, தஞ்சை மாவட்டத்துல நிறைய இடத்துல கடனுக்கு தான் இந்த பாப்பானுக்கு பூஜை பண்றாங்க. பேர் கொண்ட பார்ப்பான் பிரான் தன்னை அர்ச்சிக்கல் ஆலயம் கருக்கடும் அப்படின்னார் திருமூலர். இந்த பேர் கொண்ட பார்ப்பனர்கள் பூஜை செய்ததாலேயே நிறைய ஆலயங்கள் பால்விட்டு அழிந்து வருகின்றன. சாமி இந்த நாய்ங்க கையில பூஜை அப்படித்தான், வேற வழியில அப்படிதான் சாமி நினைப்பார், சொக்க நினைக்கல. இந்த பாழா போன நாய்ங்க கையில பூஜை வாங்குறதை விட நம்ம இந்த கோயிலை அழிச்சிட்டு என்னைக்காவது நல்ல அன்பர்கள் நம்ம குளிப்பு நம்ம வந்து அன்போடு பராமரிக்கிறப்ப நம்ம மறுபடியும் அருளாட்சி செய்யலான்னு சாமி கோயிலை இடிச்சு போட்டுருவார் போலும். இது மாதிரி கோ சாமி மனம் வந்து கோயிலை இடிக்கிற அளவெல்லாம் வந்து முருகநாயனார் பூஜை பண்ணல. சாமிக்கு ஒரு குழந்தைக்கு நீராட்டுவது போல நீராட்டி அருமையான துவைத்த நல்ல ஆடை அழகாக அணிவித்து அவருக்கு அந்த மலரை திருமுடியிலே சூடி சாமியுடைய ஆவுடையார் நெடுக மந்திரங்களை சொல்லி ஓம் அப்பா போற்றி அரணே போற்றிங்கிற போல சிவாய நமக்கு சொல்லி அந்த சுற்றிலும் சாமி ஆவுடையார் முழுக்க அழகாக மலர்களை அடுக்கி சாமியுடைய திருவடியிலே அற்புதமாக மந்திரங்களை சொல்லி மலர்களை சமர்ப்பித்து இறைவனை அழகு பிறகு நைவேத்தியம் செய்து இறைவனுடைய அழகை ரசித்தபடி எப்பொழுதுமே நமச்சிவாய என்ற திருமந்திரத்தை பெருமான் முன்பு சொல்லிக்கொண்டே இருப்பார். இது ஆதிசைவருடைய மரபு. இன்னைக்கு சிவாச்சாரன்னு போட்டிருக்கேன், எவனும் தட்டுல காசு விழுந்தாதான் சாமிக்கிட்டே போறோம்.
என்ன சாமி கிட்ட பூஜை முடிஞ்சதா படுத்து தூங்குறான். நிறைய இடத்துல சாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டு கோயிலே படுத்து தூங்குறான். அப்படியெல்லாம் சாமி செய்யல. யாரு? நம் முருகநாயனார். அங்க போய் நின்று என்ன செய்யறார்? சாமி கிட்ட பஞ்சாட்சரத்தை தொழுது மந்திரங்களால் அவரை அப்படியே மகிழ்வித்து கொண்டிருப்பார். மந்திரகோச பிரியாயி நமக என்று சிவனுக்கு ஒரு அர்ச்சனை வரும். மந்திரங்களை எல்லோரும் சேர்ந்து சொல்லும் பொழுது அதில் மகிழ்ந்து அருள் செய்வாராம் சாமி. என்ன சாமிக்கு பிடித்தது இன்னொன்று தமிழ் திருமுறைகள். மந்திரம் என்பது எல்லாருக்கும் பொருந்தும். தமிழ், வடமொழி, தெலுங்கு, கன்னடம், சாமி எந்த மொழியில புகழ்ந்து பாடினாலும் ஏத்துக்குவார். தமிழ்நாட்டு சிவனுக்கு தமிழ் தெ தமிழ் கை வடமொழி தெரியுமா அப்படின்னு முட்டாள்தனமா கேள்வி கேட்கிறாங்க. சாமி வடநாள் எல்லா மொழிக்கும் தலைவன் இறைவன். என்ன திருப்பதியில போய் தமிழ்நாட்டுக்காரன் தமிழ்ல கேட்டா பெருமாள் கொடுக்காத விட்டாரு. இல்ல மதுரையில இருந்து அந்த நார்த் இந்தியன்ஸ் வந்து சொக்கனார்கிட்ட அருள் கேட்டா கொடுக்காத விட்டாரு. மொழிபேதம் காட்டி நம்மை பிரித்து சமயத்தை அழிக்கக்கூடிய துரோகிகள் மிகுந்துள்ள இந்த உலகத்திலே இந்த பேர் கொண்ட பாப்பான்கள். அந்த மதுரை போயிருந்தேன். அட நாங்க வரிசையில் நின்று வரோம், திருநீர் கொடுக்க மாட்டேங்கிறான். என்ன இந்த வடநாட்டுக்காரன் வந்துட்டா ஒவ்வொரு ஐயரும் அப்படியே போ பெண்ணாட்டம் இடுப்புல பட்டு வேட்டி பட்டு துண்டு கண்டதெல்லாம் கட்டிக்கிட்டு அப்படியே ஓடி போய் அவன் கா அந்த வடநாட்டு யாத்திரையோட காலில் காசு போடுறாங்களே, அவன் காலில் மட்டும்தான் விழலை. காசுக்காக அப்படி கேவலமா ஒரு தான் சிவபெருமானுக்கு அடிமை செய்கின்றோம் என்ற எண்ணம் இல்லாம பிச்சைக்காரங்களாட்டம் அலையிற. அப்ப அவங்களாம் சிவாச்சாரங்களே பற்றும் கிடையாது. சண்டாள பிராமணர்கள்னா அவங்களுக்கு பேரு. மனதினால் பேராசை பிடித்த தகப்பனுக்கும் ஒழுக்கமற்ற அம்மாவுக்கும் பிறந்தவனுக்கு சண்டாளன்னு பேரு. அது ஜாதி பேர்லாம் கிடையாது. ஒழுக்கமற்ற பிராமணனுக்கும் ஒழுக்கமற்ற மற்றவங்களுக்கும் பிறந்தவங்களுக்கு சண்டாளர்னு பேரு. இது வந்து புராணங்களில் இருக்கின்ற செய்தி. இந்த இந்த சண்டாள கோயில்ல வந்து சாமி கிட்ட வர்ற வசதியான ஆட்களை பார்த்து பார்த்து நமக்கு இப்படி இல்லையேன்னு ஏங்குற பிராமணனுக்கும், அதே மாதிரி மற்ற பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் பண்ற பந்தாலாம் பார்த்துட்டு நம்ம இப்படி பண்ண நினைக்கிற பிராமண பத்திக்கும் பிறந்தவங்க எல்லாம் சண்டாள பிராமணங்க. புரியுதா? சண்டாளன்னா இந்த மாதிரி எண்ணங்களால் மாசுபட்டவர்களுக்கு பிறந்த அந்த. அதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா, மதுரையில பற்றுகளா, மதுரையில இருக்க எல்லா பற்று குருக்கள் எல்லாம் தட்டு தூக்கிட்டு வசதியானவன்னு பார்த்தா ஓடுறான். இப்படியெல்லாம் முருகநாயனார் பூஜை பண்ணல.
அமைதியா உட்கார்ந்து இறைவனை வழிபாடு செய்து கொண்டு மூன்று காலமும் வருமானம் வருதோ இல்லையோ முப்போதும் முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன். மூன்று வேளை எவன் சிவபூஜை செய்கிறானோ அந்த அந்தணனுக்கு, அந்த சிவாச்சாரியாருக்கு, அந்த பட்டருக்கு அடிமைன்னு பாடினார் சுந்தரர். இவங்க முப்போதும் எங்க போய் என்ன பண்றாங்க? கடனுக்கு தண்ணி ஊத்துறதுன்னு நிறைய இடத்துல நடக்குது. காலையில நான் சாயங்காலம் நிறைய இடத்துல காலையிலோட சரி, சில கோயில்ல நைட்டோட சரி, சில கோயில்ல தோணுனப்ப அச்சது தோன்றப்ப தான். ஒரு கோயில் பத்து, ஒரு அர்ச்சகர் பத்து கோயில் பூஜை பண்ற, சாமி மூலவருக்கு மட்டும் செய்யறாரு. சுத்தி இருக்கிற சா கோயில்லாம் நாரி கிடக்கு. சாமி பாக்குறாரு, ஏன்டா நம்ம இருந்துட்டு இந்த பிராமணனுக்கு இந்த ஜனங்களுக்கெல்லாம் தொந்தரவு, எவனோ ஒருத்தன் நம்ம நிலத்தை கோயிலெல்லாம் சுரண்டி ஆட்டையை போட்டுட்டு போறான்ட்டு சாமி கோயில்ல தன்னுடைய அருளை குறுக்கி கோயிலை அழிச்சிடறார். என்ன சுத்தி இருக்கிற மனங்கள் வந்து இறைவனை நினைக்க செய்யாமல் செஞ்சு இந்த பிராமணர்கள் பேர் கொண்ட பார்ப்பான்கள் பூஜிப்பதால் ஆலயங்களை இறைவன் அழிக்கிறார். கோயிலை சுத்தி திருப்புவனத்துல அத்தனை வீடு இருக்கு, கோயில் அழிஞ்சு போச்சு. எவனும் கோயிலுக்கு மற்ற விழா காலங்கள்ல வராங்க, மற்ற நாள் வர்றதே இல்லை. ஏன்னா மக்களை கேட்டால் அர்ச்சகர் எப்போ கோயில் திறக்காருன்னே தெரியல அப்படிம்பாங்க. அர்ச்சகர் கேட்டால் இந்த ஊர்ல எவங்க கோயிலுக்கு வரான், இப்படியெல்லாம் செய்யல நம்ம மூர்த்தி நாயனார். தொடர்ந்து தினந்தோறும் அந்த பெருமானை வழிபட்டு ஐந்தெழுத்தோதி சாமிக்கு அருகிலேயே இருக்கிறார். அந்த கா அப்படி அவர் வாழ்ந்த காலத்திலே நம்முடைய திருஞான சம்பந்த பெருமான் என்ன சிவஞானத்தை அம்பிகையிடம் உண்டு. திருஞான சம்பந்த பெருமான் திருப்புகழூர் வருகை தருகிறார். நம்முடைய முருகனார் அவரை வணங்கி தம் இல்லத்திற்கு அழைத்து சென்று உபசரித்து அவரை மிகவும் அன்புடன் பராமரிக்கிறார். நம்முடைய ஞானசம்பந்த பெருமானின் அன்பிற்கு பாத்திரமாகிறார். அப்படி வாழ்ந்த காலத்திலே அதற்கு பிறகு ஞானசம்பந்தருடைய திரு அங்கிருந்து சென்ற பிறகு திருஞான சம்பந்தர் ஆச்சாள்புரத்திலே திருமணத்திற்கு சென்று திருமணம் திருஞான சம்பந்த அடிகளுக்கு நடைபெறுகிறது என்று கேள்விப்பட்டதும் நம்முடைய முருகனார் அங்கே சென்று திருஞான சம்பந்த பெருமானின் திருமணத்தின் போது தோன்றிய பேரொளியிலே அவரும் ஞான சம்பந்தருடன் சென்று சிவபெருமானின் திருவடியை அடைகிறார். இங்கே எந்த தொண்டும் கிடையாது. பாடும் பணியே பணியாய் அருள்வாயினார் அருணகிரிநாதர். அப்படி இவர்கள் முருகநாயனார் தனக்கு தெரிந்த ஆகமப்படி இறைவனுக்கு அபிஷேகம் மூன்று காலமும் முப்போதும் திருமேனி தீண்டி திருமேனி தீண்டுவார்னு ஏன் சொன்னானா, தீண்டினால்தான் சுத்தமாக கழுவ முடியும்.
எத்தனை பேர் சாமியை தேய்ச்சி அபிஷேகம் பண்ற சிவாச்சாரை பார்த்துருந்தீங்களோ அவங்கெல்லாம் கொஞ்சம் சந்தோஷப்படுங்க. தண்ணி மொண்டு சாமிக்கு தண்ணி ஊத்துற சிவாச்சாரியார் கிடையாது. சாமியின் திருமேனி தீண்டி முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன்னார். முப்போதும் சாமியுடைய திருமேனியை தீண்டி சுத்தம் செய்து சாமியை அன்பா குழந்தை போல பராமரிக்கிற அவர்களுக்கு அடியேன்னார் சுந்தரர். அப்படி இந்த நம் முருகநாயனார் முப்போதும் திருமேனி தீண்டி இறைவனை அழகுபடுத்தி மகிழ்ந்து அதன் பயனாக பஞ்சாட்சரத்தை ஓதி ஞானசம்பந்த பெருமானுடைய பேரருட்கருணையோடு இறைவனுடைய திருவடியை அடைந்தார். ஆகவே என் அன்பின் உறவுகளே, இறைவனை வழிபடுங்கள். புண்ணியம் செய்வார்க்கு பூவுள நீருள என்று நம்முடைய நாவுக்கரசடிகள் பேசுகிறார். என்ன பூவும் நீரும் கொண்டு நித்தல் அர்ச்சனை செயலுற்றார் என்று திருமுறை பேசும். ஆக இறைவனை அடைய எண்ணில்லாத வழிகள் இருந்தாலும் இந்த சிவபெருமானை மலர்களாலும் நீராலும் மகிழ்விப்பதே இறைவனை அடைய சிறந்த வழி என்பதற்கு நம்முடைய முருகனார் வரலாறு ஒரு பெரிய சான்று. பூக்கொண்டு இறைவனை அர்ச்சிப்பதே பூசை என்று வழங்கப்படும். ஆக சிவபூஜைக்கு உகந்த மலர்கள் எட்டு. அவை புன்னை, வெள்ளெருக்கு, சண்பகம், நந்தியாவட்டை, பாதிரி, குவளை, அலரி, செந்தாமரை என்பனவாகும். சிவபெருமானை நினைந்து இந்த எட்டு மலர்களை சமர்ப்பிக்கும் பொழுது நம்முடைய எண்ணத்திலே கொல்லாமை என்ற பண்பு இருக்க வேண்டும், ஐம்புல நடக்கம் என்ற மலர் இருக்க வேண்டும், பொறை பிறருக்கு கொடுத்து உதவுதல் என்ற எண்ணம் இருக்க வேண்டும், எல்லா உயிரிடத்தும் பயனை எதிர்பாராமல் காட்டக்கூடிய அருள் இருக்க வேண்டும், அறிவு இருக்க வேண்டும், வாய்மை இருக்க வேண்டும், தவம் இருக்க வேண்டும், அன்பு இருக்க வேண்டும். ஆக நீங்கள் சிவபூஜை செய்யும் பொழுது கொல்லாமை, ஐம்பொறி அடக்கம், தர்ம சிந்தனை, அருள், அறிவு, வாய்மை, தவம், அன்பு ஆகியவற்றை கொண்டு இந்த எண் மலர்களாக இந்த எட்டையும் இறைவனுடைய திருவடியை சமர்ப்பிக்க இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சிவன் நமக்கு கண்டிப்பாக எல்லா அருள்களையும் தருவார் என்று இங்கே, ஏனெனில் சான்றாக முருகநாயனாருடைய திருவடிகள் இருக்கின்றன. ஆகவே முருகநாயனாரைப் போல நாம் எவ்வளவு அலுவல்கள் இருந்தாலும் ஆலயத்திற்கு செல்ல முடிகிறதோ இல்லையோ, நம் வீட்டில் நாம் ஒரு சின்ன சிவலிங்க திருமேனியை வைத்து அதற்கு நித்தல் பூஜனையை செய்து புண்ணியம் பூவும் நீரும் கொண்டு நீராட்டி, அல்லது நம் ஊருக்கு அருகில் பா கேட்பாரற்றி இருக்கும் சிவாலய திருமேனி சிவலிங்க திருமேனிகளுக்கு தண்ணீரும் மணமிகு மலர்களும் சாற்றி என்னுடைய பேரருளை பெறுவோம் என்று கூறி, முருகநாயனார் நம் போல வாழ்ந்தவர், இறைவனை வழிபட்டவர், இறைவனை திருமேனி அன்போடு முப்போதும் தீண்டி பணி செய்தவர். அவ்வழியிலே நாமும் வாழ்ந்து இறையருள் பெற எல்லாம் வல்ல என் தந்தை மேட்டூர் மீனாட்சி சொக்கநாத பெருமானின் திருவருளை சிந்தித்து விடைபெறுகிறோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். குறை கூறுவது நோக்கமல்ல. முருகநாயனார் போன்ற அந்த அந்தணர்களை கண்டவர் சிவபெருமான். முருகநாயனாரை போன்ற பட்டர்களும் ஆதிசைவ சிவாச்சாரமும் வாழ்ந்த பூமி இந்த பூமி. அவர்களுடைய பூஜையை ஏற்று மகிழ்ந்தவர் சிவபெருமான். அவரிடத்து அன்பில்லாமல் செய்யும் நாம் செய்யும் எந்த பூஜையும் பயன் தராது, ஆலயங்கள் உருப்படாது. ஏனெனில் இது நான் சொல்லவில்லை, சேக்கிழார்கள் சொல்லவில்லை, திருமந்திரம் பேசுகிறது. பேர்கொண்ட பார்ப்பான் பிரான் தந்தை அர்ச்சிக்கின் ஆலயம் கருக்கடும். என்ன முடியாண்ட மன்னர்க்கு என்ன பெரும் நோயாம் என்று வரும். அது பெரிய பா அது நல்ல விஷயம். மன்னன் எப்படி போனால் என்ன, கெட்டவன் அழிவது மரபு, ஆனால் இறைவன் அழியக்கூடாதல்லவா? ஆகவே என் அன்பின் உறவுகளே, இறைவனை சிந்திப்போம், அருள் பெறுவோம். எல்லாம் வல்ல என் தந்தை மேட்டூர் மீனாட்சி சொக்கநாதன் பேருள் அனைவருக்கும் உண்டாகட்டும். நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.